முருகனுக்கு அரோகரா அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் கள்ளம் கவடம் இல்லாதவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையை வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் டி வேலுக்கு மேலோம்போ அந்த போல ஒரு அற்புத தெ சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பணி ரெண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் ஆயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவற் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கல் இல்லாயினும் செந்தில் இல்லாயினும் சென்று பணிந்து நிற்போம் பக்தருக்கென்று தீரந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயூதம் அல்லவோ அந்த வள்ளியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ கொட்டிக்கொடுப்பவன் கோவிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் கொத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வழி கொஞ்சமும் கண்டு கொள்வோம் ஆனகிருவதும் ஆடி நடந்து செல்வோம் சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அன்னவன் கோவிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமரன் திருச்செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையில்தான் உயர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழிவிடும் விடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விட கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் அவன் கால்களிலே விட கால்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம்